வணக்கம். இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படலாம் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை கூறியுள்ளது சர்வதேச அளவில் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பல ஆண்டுகளாக நல்லுறவு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அமெரிக்க அதிபராக புஷ் இருந்த காலத்தில் இருந்தே இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு மேம்பட்டு வந்துள்ளது. அதனால் இந்தியா அமெரிக்கா இடையே பல முக்கிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகியுள்ளன. இப்போதும் அமெரிக்காவின் மிக முக்கியமான ஒரு நட்பு நாடாக இருந்து வருகிறது பாரதம். அப்படி இருக்க இப்போது இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிக்கப்படலாம் என்று அமெரிக்கா கூறியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது என்று சொல்லலாம். சமீபத்தில் ஈரானின் சாபஹர் துறைமுகத்தை 10 ஆண்டுகள் நிர்வகிக்கும் ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி சில மணி நேரங்களில் அமெரிக்கா பொருளாதார தடை தொடர்பான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. ஈரானுடன் வணிக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் எந்த ஒரு நாடும் பொருளாதார தடைகள் குறித்து அறிந்திருக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா எச்சரித்துள்ளது. அது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறையின் துணை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் பட்டேல் கூறுகையில், சபஹர் துறைமுகம் தொடர்பாக ஈரான் மற்றும் இந்தியா இடையே கையெழுத்தாகியுள்ளது குறித்து எங்களுக்கு தெரியும். இந்த விவகாரத்தை நாங்கள் கவனித்து வருகிறோம். சபஹர் துறைமுகம் ஒப்பந்தம் குறித்தும் ஈரானுடனான இருதரப்பு உறவு தொடர்பாக தமது சொந்த வெளியுறவு கொள்கைகளை இந்திய அரசுதான் விளக்க வேண்டும். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை எங்கள் நிலைப்பாடு தெளிவானது. ஈரான் மீதான அமெரிக்காவின் தடைகள் நடைமுறையில் உள்ளன. அதை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்துவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையே கடந்த பல ஆண்டுகளாக நல்லுறவு நீடித்து வரும் நிலையில் ஈரான் ஒப்பந்தம் காரணமாக இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்பது போலவே வேதாந்த் பட்டேலின் கருத்துக்கள் உள்ளன. இது தொடர்பான கேள்விக்கு வேதாந்த் பட்டேல் கூறுகையில், இதில் என்னால் குறிப்பிட்டு பதில் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம், ஈரானுடன் வணிக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் எந்த ஒரு நிறுவனமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஏற்கனவே பலமுறை கூறியுள்ளோம். ஈரானுடன் ஒப்பந்தம் போடுவதன் மூலம் அவர்கள் மீதும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் ஆபத்து இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார் வேதாந்த் பட்டேல். அவரது பேச்சு சர்வதேச அளவில் மிகுந்த முக்கியத்துவத்துடன் பார்க்கப்படுகிறது. சாபஹர் துறைமுகத்தை அடுத்த 10 ஆண்டுகள் நிர்வகிக்கும் ஒப்பந்தம் இந்தியா ஈரான் இடையே தெஹ்ரானில் கையெழுத்தாகியுள்ளது. கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்தா சோனாவால் முன்னிலையில் இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் நிறுவனத்திற்கும் ஈரானின் துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் அமைப்பிற்கும் இடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் என்பது மத்திய அரசின் கீழ் இருக்கும் ஒரு நிறுவனமாகும். மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஈரான் அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய நாடாகும். ஈரான் நாட்டிற்கும் அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளுக்கு இடையே எப்போதும் மோதல் போக்கு நிலவி வருவதை நாம் அறிவோம். ஈரான் பயங்கரவாத செயல்களை ஆதரிப்பதாக கூறி அமெரிக்கா ஏற்கனவே பல பொருளாதார தடைகளை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2018 முதலே ஈரான் நாட்டின் சபஹர் துறைமுகத்தை குத்தகையின் அடிப்படையில் நிர்வகித்து வருகிறது பாரதம். இதுவரை அதற்கான ஒப்பந்தம் ஆண்டுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இப்போது நீண்டகால அடிப்படையில், அதாவது தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஈரானின் சபஹர் துறைமுகத்தை நிர்வகிக்கும் ஒப்பந்தத்தை பெற்றுள்ளது பாரதம்.
மத்திய ஆசிய நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து தரை வழியாக சரக்கு போக்குவரத்து நடத்த வேண்டுமானால் அதற்கு முக்கியமாக பாகிஸ்தானை சார்ந்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் உறவு மோசமடைந்துள்ள நிலையில் பாகிஸ்தான் வழியாக வர்த்தகம் என்பதை விட அதற்கு ஒரு மாற்று வழிதான் சிறந்ததாக இருக்கும். அதனால் சபஹர் துறைமுகத்தை நிர்வகிப்பது இந்தியாவிற்கும் சாதகமான ஒரு விஷயமாகவே உள்ளது. மத்திய ஆசிய நாடுகள், ரஷ்யா, ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் சபஹர் துறைமுகம் வழியாக சரக்கு போக்குவரத்து நடத்தப்பட்டு வருகிறது இப்போது. அதேபோல எரிவாயு, கச்சா எண்ணெய் எல்லாம் ரஷ்யாவிலிருந்து இந்த சபஹர் துறைமுகத்தின் வழியாகவும் இந்தியாவிற்கு கொண்டு வரப்படுகிறது. அவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சபகர் துறைமுகத்தை 10 ஆண்டுகளுக்கு நிர்வகிக்கும் ஒப்பந்தத்தை பெற்றுள்ளதன் மூலம் இந்தியாவிலிருந்து மத்திய ஆசிய நாடுகளுக்கான ஏற்றுமதி பெருமளவில் அதிகரிக்கும். இந்நிலையில்தான் அமெரிக்கா இத்தகைய ஒரு பொருளாதார தடை என்ற எச்சரிக்கையை விடுத்துள்ளது.